வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிட்டுது. இன்னும் சபைகளை எல்லாத்தையும் நிறுவிட்டு போனால் எல்லாம் அப்படி இப்படி தான் இருக்குது. இன்னும் தெரியல. சில பேர் இடத்துல இங்கே நிறுவியாச்சு தெரியல. ரெண்டாம் தேதி கூட்டத்தை கூட்ட வேணும். உள்ளூராட்சி சபைகளுடைய நகர சபையா இருக்கட்டும், கிராம அபிவிருத்தி சபையா இருக்கட்டும், எதென்றாலும் இரண்டாம் தேதி கூட்டத்தை கூட்ட வேணும் என்று சொல்லி ஒரு மரபு அல்லது ஒரு வழி, ஒரு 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 திட்டம் ஒன்று அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருந்தது என்று சொல்லியும் தேர்தல் திணைக்களம் அப்படித்தான் வலியுறுத்தி விட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. இப்ப பேரம் பேசல்ல இருக்கணும். இந்த தேர்தலில் இப்ப நீங்க பார்த்தீர்கள் என்றால் ஜனாதிபதி தேர்தலுக்கு அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை நிராகரித்து விட்டது. மக்கள் எல்லாம் நிராகரித்து விட்டது யாழ்ப்பாணத்தில். அங்க வந்து ஒரு எம்பியை கொடுத்துட்டு கூடுதலாக மற்ற அதுக்கு முந்தி எல்லாம் மூன்று எம்பிக்களை பெறுறது, ரெண்டு எம்பிக்களை மூன்று எம்பிக்களை பெறுற இடமாக இருந்தது யாழ்ப்பாணம். இந்த வருஷ தேர்தலில், சென்ற ஆண்டு தேர்தலில் ஒரு எம்பியையும் கொடுத்து போட்டு விகிதாசார பிரதிநிதித்துவத்திலே ஒன்று கிடைக்கிற மாதிரி தான் இந்த இந்த காலமும் இந்த தேர்தலும் தேர்தலும் மக்களும் அப்படித்தான் ஒரு முடிவு எடுத்து விட்டு இருந்தது. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த கட்சியில உள்ள தலைமைத்துவத்தினுடைய ஒரு குளறுபடிகளும் ஒரு நேர்மை இல்லாத தன்மையும் ஒரு சோரம்போரல் அப்படி என்று கணக்க குற்றச்சாட்டுகள் அது சம்பந்தர் காலத்திலிருந்து இருந்து கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்த சுமந்திரன் அவருக்கு மக்கள் ஆணை கொடுக்காவிட்டாலும் மக்கள் ஆதரவு இல்லாட்டியும் அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேறாமலுக்கு அந்த என்ன ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு என்று செயல்படுறாரு என்று இன்னுமே ஒரு தரம் கண்டுபிடிக்க முடியல. அவர் வந்து மத்தியில உள்ள சிங்கள ஆட்சியாளர்களுக்காக அந்த அப்படி செயல்படுறாரோ அல்லது தமிழர்களை உள்ள ஒரு கட்சி இல்லாமலுக்கு செய்யணும் என்று செயல்படுறாரு தெரியல. ஏதோ ஒரு காரணம் இந்த தமிழர்களுக்கு ஆதரவானவர் அல்ல என்றது மட்டும் வடிவ தெரியுது. அப்போ பாராளுமன்ற தேர்தலில் அவர் நிராகரிக்கப்பட்டிருந்தவர். அதுக்கு பிறகும் பாருங்கோ, அவருடைய அவரை சொல்லுவோம் சாணக்கியர் என்று சொல்லி, அவர் சாணக்கியனை தான் வச்சிருக்கிறார். மட்டக்களப்பு பக்கத்துல இருந்து வச்சிருக்கிற சாணக்கியனை இவரை ஒரு அரசியல் சாணக்கியன் என்று சொல்லிவிடும். தந்திரமாக காய் நகர்த்தல்கள் தான் அதுக்குள்ள நிற்க வேணுமென்றதை அப்படி எல்லாம் வடிவாக செய்து கொண்டிருந்தவர். இப்ப சமீபத்திலே இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு அதுக்கு முதல் நாள் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி போட்டு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு, டக்ளஸ் தேவானந்தாவுடைய கட்சியும் தமிழரசு கட்சியும் இப்படியான ஒரு எட்டாம் பொருத்தம் யோசிச்சு பாருங்க, எல்லாம் ஒரு எதிரும் புதிருமான ஒரு கொள்கையும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவராகத்தான் டக்ளஸ் தேவானந்தா இருந்தவர். டக்ளஸ் தேவானந்தா அந்த நேரத்தில் அந்த இராணுவ கட்டுப்பாடு இருக்கைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களையும் தீவ பகுதி மக்களையும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு வச்சு அந்த பகுதியில் உள்ள வாக்குகளை பெற்று எம்பியாக வேறவர் மந்திரியானவர், அதெல்லாம் சரிதான்.
ஆனால் பொதுவாக ஒரு மக்கள் மத்தியில ஒரு சுதந்திரமாக வாக்குப்பட வாங்கக்கூடிய அளவில் இருக்கையில் அந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வாக்களித்த மக்கள் பழகி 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 போய் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சொல்லி ஒரு கணக்கான மக்கள் இருந்து கொண்டிருந்தவர். அது ஒரு பக்கம் இருக்குது. இப்ப அவர்கள் எல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் பழக்க தோஷம்தான். அந்த டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடத்துக்கு குறுஞ்செய்தி அனுப்புறாராம். பள்ளிக்கூட பொடியல், காலேஜ் பொடியல், கொலிச்சில் படிக்கிற பொடியல், பொம்பளை புள்ளிகளுக்கு அனுப்பின மாதிரி குறுஞ்செய்தி அனுப்பி நான் உங்களை சந்திக்கணும்னு நேரம் தாருங்கொண்டு கேட்கிறாராம். கேட்கிறேன்னு சொன்னால் இந்த சி வி கே சிவஞானம் என்றவர் பதில் தலைவராக தமிழரசு கட்சியில் இருக்கிறார். இவரை எங்கு என்றாலும் ஒரு இடத்துல போய் கதைக்கிறதுக்கு சுமந்திரன் விட்டதில்லை. சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்றாண்டா சி வி கே சிவஞானத்தை பக்கத்தில் வச்சுக்கொண்டு தன்னுடைய கருத்தை சொல்லி கொண்டிருப்பார். கட்சியின் கருத்து மாதிரியும் தலைவர் சொல்ற கருத்து மாதிரியும் சொல்லி கொண்டிருப்பார். சொல்லி கொண்டிருக்க சி வி கே சிவஞானம் இப்படி இப்படி தலையாட்டி அதை ஆமோதிக்கிற மாதிரி காட்டிக்கொள்வார். ஏனென்றால் அவருக்கு வேற வழி இல்லை, சொல்றதுக்கு அல்லது பேசுறதுக்கோ விடுறது கிடையாது. அப்படியான சி வி கே சிவஞானம் தன்னிச்சையாக போய் டக்ளஸ் தேவானந்தாவை குறுஞ்செய்தி அனுப்பி போட்டு அடுத்த நாள் போய் இரவு பின்னேரமோ போய் அவருடைய அலுவலகத்தின் வாசல்ல திய ஸ்ரீதர் தியேட்டர் வாசல்ல போய் நிற்கிறார். நின்று போய் பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு சொல்றார். இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு சுமந்திரன் விடுவாரா என்றதுதான் கேள்வி. அப்ப சுமந்திரன் என்ன செய்யறாருன்னா மறைவு ஸ்தானத்துல நின்று கொண்டு அப்படியே விட்டு விடுறார். போய் சிவஞானம் நீ எப்பவும் பதிலாக இருக்கிறாள் தான், நீ முன்னுக்கு நின்றது கிடையாது, மாகாண சபையிலையும் அப்படித்தான் உன்னை நிறுத்தி விட்டது, நீ அந்த அரசியல் கட்சியில் இருக்கணும்னு சொன்னா நான் சொல்ற வேற நீ நடந்து கொள்ளுன்ற மாதிரி போய் அங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ செய்து போட்டு வந்து அது இன்னும் ஒத்து வரவில்லை. மக்கள் மத்தியில வெறுப்பு வந்துட்டுது, ஊடகங்கள் எல்லாம் எதிர்ப்பு காட்டுதுன்னு சொன்னோடனே இப்ப சத்தம் போடாம இருக்கணும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மங்கால சொல்றாரு, ஒரு பக்கத்துல சொல்றாரு, எங்கள்கிட்ட இருக்கிற உண உறுப்பினர்களையும் சேர்த்து தமிழரசு கட்சியையும் சேர்த்தால் நாங்கள் ஒன்றாக இருக்கலாம், ஒன்றாக ஆட்சியை அமைக்கலாம். ஆனால் கொள்கை ரீதியாக நாங்கள் ஒரு புரிந்துணர்வு வர வேணும், அதுக்கு தமிழரசு கட்சி வராத பட்சத்தில் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி போட்டு அவைகள் சேர்ந்திருக்கிறது அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோ என்று சொல்லி இருக்கிறார்களும் அவைகளும் வந்து ஒரு ஒவ்வாத ஆக்கள் தான். ஆனால் அவர்கள் வந்து ஒரு காலத்துல சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றது செல்வம் அடைக்கலநாதனுடைய டெலு அதுகளெல்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்போட இருந்தவர்கள் என்றதால ஒரு சத்தம் போடாமலுக்கு மக்கள் இருக்க மக்கள் ஒரு மாதிரி இருக்கணும். அதுல வந்து சித்தார்த்தனம் வந்து ஒரு ஒரு இடைக்காலத்துக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சேர்ந்து பயணித்தவர் என்று சொல்லியும் ஒன்று இருக்குது. அப்ப இதெல்லாம் இங்க நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கடைசி தேர்தல் வரைக்கும் டக்ளஸ் தேவானந்தா தட்ட தனியாகத்தான் இருந்தவர், தமிழருக்கு எதிராக இருந்தவர். மற்ற சிங்கள ஆட்சியாளர்களோட அவர் தொடர்ந்து மந்திரியாக இருந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருந்தவர். அந்த நடவடிக்கை எடுத்து நிலைப்பாடு எடுத்து கொண்டிருந்தவர்கிட்ட போய் சி வி கே சிவஞானம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்று சொன்னால் இந்த சுமந்திரன் இதை பார்த்து கொண்டிருப்பாரோ? சுமந்திரன் சொல்லுவார், நாளைக்கு சொல்லுவார், இந்த கட்சிக்கும் சி வி கே சிவஞானம் பேசிக்கொண்டதுக்கும் எந்தவித கருத்தும் இல்லை. நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, தமிழரசு கட்சி பொறுப்பேற்க முடியாது, கட்சி எடுக்கிற முடிவு, கட்சி என்று தான் சொல்லுவார், கட்சி என்று சொல்ல மாட்டார், கட்சி எடுக்கிற முடிவு கட்சி அப்படித்தான் செய்திருக்குது இப்படி சொல்லி போட்டு க கழுவின நீ மீன்ல நழுவின மீன் மாதிரி கலையக்கூடிய ஆள் தான் சுமந்திரன். அவர் வந்து ஏப்ரஹாம் சுமந்திரன் வந்து இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் தான் இந்த அரசியல் கட்சியில் இருக்கலாம். காலம் அப்படி அப்படியே மாற்றி கொண்டிருக்கும். கே எஸ் எஸ்ஜேபி செல்வநாயகத்தார் இருந்து பேருந்து அமுதலிங்கம் இருந்து அவர்களெல்லாம் தொடர்ந்து இருந்திருக்கலாம் தானே, ஏன் இருக்க இல்லை? எல்லாருக்கும் வயது போக எல்லாரும் போறதுதான், போய் சேர்ந்தவரை அடுத்தவர் வருவார், அடுத்தவர் வருவார். அதே போல கொஞ்ச காலம் சம்பந்தர் இருந்து ஆடினார். சம்பந்தரும் இதே போல ஒரு ஆளா இருந்து இந்த சாபக்கேடு சம்பந்தர் இருக்கைக்குள்ள கொஞ்ச காலம் விடுதலை புலிகள் இருந்தபடியால் சம்பந்தர் கம்மன் இருந்தவர். விடுதலை புலிகளோட போராட்டம் முடிஞ்ச பிறகு சம்பந்தர் தன்னுடைய சொந்த குணத்தை காட்டிக்கொண்டு அவரும் போய் சேர்ந்த பிறகு இப்ப இவர் சுமந்திரன் இப்படி நடந்து கொண்டு இருக்கிறார். இது எல்லாம் தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு சாபக்கேடு தான் இப்படி வந்து சேர்ந்தது. தமிழரசு கட்சி என்றோன்னா மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா இந்த தய இந்த செயற்பாடு எல்லாத்தையும் இந்த நச்சு பாம்பு போன்ற செயற்பாடு எல்லாத்தையும் செய்கிறது தமிழரசு கட்சி அல்ல. இந்த தமிழரசு கட்சிக்குள்ள வில்லண்டமாக புகுந்து வந்திருக்கிற சுமந்திரன் தான் இதை செய்கிறார். சுமந்திரன் நாளைக்கு இந்த கட்சியை வெளியேற்றி விட்டால் கட்சி புனிதமாகிடும், ஸ்ரீதரன் கையில போயிட்டால் காணும், அல்லது மற்ற மற்ற அடுத்தடுத்த நிலையில உள்ளவர்கள் தலைமை பதவியை எடுத்துக்கொண்டு இந்த கட்சியை வழிநடத்தினால் எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான கட்சியாக தமிழரசு கட்சி இருக்கும் ரெண்டு மக்கள் நம்புறதால இந்த கட்சிக்கு திரும்ப திரும்ப வாக்களிக்கணும். இன்றைய வரைக்கும் பாருங்க, ரெண்டாம் தேதி முடிஞ்சு மூன்றாம் தேதி நாலாம் தேதி அஞ்சு ஆறாம் தேதியா போயிட்டு இன்னும் யாழ்ப்பாணம் என்ன நிலையிலன்னு தெரியல. இப்ப வெளியில இருந்து உதவி பெறுறது வந்த மாதிரி டக்ளஸ் தேவானந்தாவினுடைய உறுப்பினர்கள் தாங்கள் ஒரு நிபந்தனையற்ற உதவி பெறுற மாதிரி தான் இந்த பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி இருந்ததாம். அதுவும் இப்போ ஸ்தம்பிச்சு போய் நிற்குது. மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு, மட்டக்களப்பு வரைக்கும் இந்த எதிர்ப்பு வந்து கொண்டு இருக்குது. உடனே இப்போ பேசாம இருக்கிறோம். பேசாமல் இருந்தும் சுமந்திரன் தன்னுடைய காட்டவே இல்லை. நான் எப்படி டக்ளஸ் தேவானந்தாவோட கதைக்கிறதுக்கு விட்ட நான் பதில் தலைவரை பதில் தலைவர் அல்லது சொல்லாமல் போனவரோ அல்லது நான் சொல்லித்தான் அனுப்பி போனவரோ என்று சொல்லி எந்த விதமான கருத்தும் அவர் சொல்ல இல்லை. மற்ற நேரத்தில் என்றால் என்ன செய்வார் என்றால் இன்னொரு சின்ன விஷயம் கதைக்கிறதா இருந்தாலும் உடனே ஓடோடி வந்து கட்சியின் பேச்சாளர் என்று சொல்லி போட்டு வேறு வேறு அவருக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, கட்சியில் அங்கீகாரம் இல்லை, கட்சியில் ஒரு பொறுப்பான பதவி தலைவர் பதவியோ அல்லது செயலாளர் பதவியோ இல்லை, பதில் செயலாளர் என்று சொல்லி பதில் பொதுச் செயலாளர் என்று சொல்லி இன்னும் ஒருத்தர் இருந்த பதவியை அவர் நீ மந்தியா எம்பியா இருக்கிறாய், பொதுச் செயலாளராக இருக்கிறாய், அதை விட்டுத்தா எனக்குன்னு சொல்லி சத்தியலிங்கத்திட்ட வேண்டி வச்ச பதவியை வச்சு கொண்டு தான் இப்போ இவ்வளவு செய்து கொண்டிருக்கிறார். இப்படித்தான் காலம் வந்து காலம் இப்படி இப்படித்தான் செய்து கொண்டு வந்து இவைகளை இல்லாம பண்ணி விடுறது. என்னவாக இருந்தாலும் இந்த முறையும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் வாக்களிச்சிருக்கணும். இந்த மக்களுடைய ஆணையை மதித்து அதுக்கு தக்கதாக நடந்து கொண்டால் மக்கள் திரும்பவும் வாக்களிப்பார்கள். இல்லைன்னு சொன்னால் திரும்ப அங்க எங்க வரும் என்றால் பாராளுமன்ற தேர்தலுடைய நிலை தான் வந்து சேரும்.
சுமந்திரன் நினைக்கிறார் என்ன மாதிரி என்றால், பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு வாக்களிக்காமல் நிராகரிச்சவே அதுக்கு பிறகு தமிழரசு கட்சிக்கு வாக்களிச்சிருக்குன்னு தானே மக்கள், அதனுடைய அவர்கள் மறந்துட்டினும் மன்னிச்சிட்டினும் நான் நினைச்சதை செய்யலாம் என்று சொல்லி நினைப்பார். இது இப்படி இப்படித்தான் ஒரு நூறு பேர், ஐம்பது பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர், ஐநூறு பேர் என்று குறைஞ்சி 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 மாறி போய் வேறு மாற்று கட்சிக்கு போய் அல்லது இதை கொண்டு போய் நிகழ்ச்சி நிரல் வந்து சிங்கள கட்சிகளினுடைய ஆக்கிரமிப்பை இங்கே உள்ளு கொண்டு வர வேணும் என்ற நிகழ்ச்சி நிரலில் இவர் சுமந்திரன் செயல்படுவராக இருந்தால் அது அது நடக்கும் வரைக்கும், அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும், அவர் ஆயுள் காலம் வரைக்கும் அதைத்தான் செய்து கொண்டிருப்பார். இந்த மக்கள் இப்படி இருந்து கொண்டு போக வேண்டியதுதான். இன்னும் ஒரு தலைவர் வந்து தமிழரசு கட்சியை கைப்பற்றி ஏதாவது ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவாராக இருந்தால் தப்பிக்கு பிழைக்கும். இல்லை என்று சொன்னால் இப்படியே போய் அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு தெரியல. இன்னொரு கட்சி வரலாம், அல்லது தமிழ் தேசியத்தை அப்படியே விட்டு போட்டு நாங்கள் எல்லாரும் தேசியம்தான், இலங்கை தேசியம் என்று சொல்லி போட்டு போரளவில் தான் கொண்டு வந்து விடும். தலைமை தானே எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது. ஒரு தலைவர் இருந்தார், அவர் முப்பத்தஞ்சு வருடமாக தான் நினைச்சதுலேருந்து எள்ளளவும் மாற இல்லை. கடைசி நேரத்தில் முள்ளிவாய்க்கால்ல நின்று ஒரு மூன்று நாள் அஞ்சு நாளைக்கு முன்னம் வரைக்கும் சொன்னவங்க, நீங்கள் தப்பி ஒரு ரெண்டா போங்கோ, உங்களுக்கு வள்ளங்கள்ல ஆக்கள் விட்டு விட்டு விடுறோம், இல்லை சரணடையுங்கோ, கையை தூக்கி கொண்டு போயிருந்தா சரணடைஞ்சிருந்தா உள்ளுக்கு போய் வழியில போய் ஏதோ செய்திருக்கலாம். எதுக்குமே அவர் தலை வணங்கவும் இல்லை, சரணடையவும் இல்லை, சூரம் போகவும் இல்லை. கட நடக்கிறது நடக்கட்டும், மக்களுக்கு கிடைக்கிறது எனக்கும், எனக்கு நான் போராட வழி கிடைக்கல, இந்த மக்கள்லாம் எனக்கு உறுதுணையாக நின்றவர்கள், அந்த மக்களுக்கு கடைசியாக என்ன கிடைக்குதோ அதைத்தான் நானும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவர் இருந்து போட்டு தன்னுடைய இதை முடிச்சு கொண்டவர். அதுபோல் இந்த தலைவர்கள் இவங்கள் இருக்கவே மாட்டாங்கள். இது காலம் ஒரு பதில் சொல்லும். அந்த அந்த அண்டைக்கு தெரியும் தமிழர்களுக்கு இன்னொரு தலைவர் பிறந்து வருவார், இல்லைன்னு சொன்னால் இந்த தலைவர்கள் போன பிறகு காலம் ஏதோ ஒரு வழியை ஒரு நியதியை எழுதிவிடும். அந்த நேரம் பார்த்துக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு செய்தியில சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.